നല്ല പടം, വളരെ ഇഷ്ടപ്പെട്ടു. Super super.
Bro, Indira movie கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கு ப்ரோ. சூப்பராக இருக்கு, செமையாக இருக்கு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நான் ப்ரோ கிரிமினல் மூவின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தான் வரணும் ப்ரோ. இந்திரா மூவி தான் வந்தே ஆகணும். சூப்பராக இருக்கு ப்ரோ. ஃபஸ்ட்டில் எப்படி இருந்துச்சோ அதே இதாக இது மூவி எல்லாம் செமையாக இருந்துச்சு ப்ரோ. எங்கேயும் போர் அடிக்கல ப்ரோ. ஹீரோ பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு, சான்ஸே இல்லை. கண்டிப்பாக வந்து வில்லன் ஆக்டிங் செமையாக இருந்துச்சு ப்ரோ. செமையாக செமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப்லேருந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம், என்னடா போர் அடிக்கும் அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக ட்விஸ்ட்டு லாஸ்ட் மேலே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு வச்சிருக்காங்க. கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இந்திரா படம் பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன் சூப்பராக இருக்குது ப்ரோ. நல்லா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ஃபேமிலியாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயங்கரமாக இருக்குது. கேரளா வில்லன் மிரட்டிட்டார். சீரியஸாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஆக்டிங் இருக்குமான்னு தெரியல. சுனிலும் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்ல, க்ரைம் த்ரில்லர் மூவி பார்க்குறதுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கும்ல, இவர் தனியாக யூனிக்காக பண்ணியிருக்காரு. எல்லார் மாதிரியும் இல்லை. பிளைண்ட் ஸ்பாட் சூப்பராக இருக்குது. ஏன் பயங்கரமாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்கிறது, ரேட்டிங்ஸ் கொடுக்கலாமா படத்துக்கு? மொத்தமாக 10 out of 9 கொடுக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. ம் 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 கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும். இந்த மாதிரி படம்லாம் பாருங்கள், வேறு எதுவும் இல்லை, ஆதரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.